போகாத போகாதேன்னு சொல்லலாம் ஒரு சாமி.
இரு லட்சுமி. ஏய், உன் பேர் என்னடி?
என் பேரு
ஆ
சொல்லாத,
சரியா?
சொல்லவே சொல்லாத.
இது சாமியா சரியா?
அதான் அதான் இல்ல தெரியல கேளு.
ஒன்னும் தெரியல. சரி, இதை இதை விடு, கேளு.
நான் இவங்க அங்கிட்டு நாடு கடத்துங்கங்கிறேன், நான் ஓட்ட முடியாது சரியா?
நான் என்ன நான் என்ன சொல்றேன் பாக்க, ஒருவேளை இதுக்கு குறி சொல்றோமா, இங்க கேட்க கேட்க இதுக்கு
அப்படிலாம்
ஆ
ஆ
சொல்றோமா, இது ஊமையமா?
சரி சரி, அப்ப அவளே கூட கேட்க சொல்லுங்க.
ஆ
வாயை திறந்து தானே பேசுற, உனக்கு நான் காது கேட்கலையா? ஏய் போறியா இல்லையா அடிப்ப?
அது ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் இருக்குல்ல.
எங்க போட்டோம்?
போகாத போகாத போகாத. செய்யா, எனக்கு ஒன்றும் செய்ய தெரியல.
என்னடி
ஏன் சாமி பேய போ போன்னு தானே விரட்டுவாங்க, தானே போகாத போகாதன்ற.
போகாத,
போகாத போகாதன்னு எங்கடி போக வேண்டாம் போக வேண்டாங்கிற? என்ன சாமி தான் வந்திருக்கிறதா என்னன்னு தெரியல.
ஆ
என்ன பாக்கி இப்படி?
பாக்கியா, இத முதல்ல பா, இதை விரட்டுவேன்.
சரி வா, நீ வா சாமி கூப்பிடு.
என்னது இதை எதை விருப்பம் எதை காமிச்சா அது நிப்பாட்டும்னு எனக்கு தெரியும்.
ம்
ஆ
அப்படியா
அப்புறம் அதை பார்த்துக்கோ நம்ம.
சரி.
அப்படியா?
ஏய் இப்ப நான் என்ன சொல்றேன், பேய்க்கு நாய்க்கும் வரவுள்ள மனுஷ மக்களுக்கு தெரியுதா? ஓடி போயிடணும். நீ அந்த மல்லிகை பூ வச்சுக்கிட்டு மோந்து மோந்து பார்த்துக்கிட்டு இன்னும் அரை மணி நேரம் நேரம் ஆக்கக்கூடாது. அவளுங்களாம் சே
ஓடி போகாத.
ம் என்ன செய்யா பண்றது?
ஏன் போவ? ஓடி போகாத.
நீ கூட்டிட்டு வந்ததுக்கு இப்படி
அமுதா,
பாக்கியா, நான் என்ன
ஆயிப்போச்சு.
நான் சொல்றேன் கேளு.
பண்ணட்டும் பாக்கி? ஆ
இந்த சாமி எப்படி நிப்பாட்டணும்னு எனக்கு தெரியும்.
அது நிப்பாட்டு.
சரி நிப்பாட்டு.
ஏசையா, நேற்று கவுண்ட மரத்துல பிரியாணி கொடுத்தாங்கல்ல, யோ
ஆமா, ஒரு கிலோ வாங்கினா அரை கிலோ
ஒரு கிலோ வாங்கினா அரை
அரை கிலோ
ஃப்ரீ.
அரை கிலோ ஃப்ரீ.
ஃப்ரீ இந்த
எந்த கடையில?
இந்த பின்னாடி பாரு.
இந்த முன்னாடி இல்ல ராயல் பேக்கு பிரியாணி.
முன்னாடி தான் கொடுத்துருக்குறாங்க.
இன்னும் இப்ப ஒரு கிலோ வாங்கினா ரெண்டு கிலோ கொடுக்குறாங்களாமா.
அப்படியா?
அப்படியா?
ஆனா ஓடி இருக்கு சனமே அங்க ஓடுது செய்யா,
ஆ
அப்படியா? நம்ம போமா?
சரியான கும்பல். ஏய் சாமி எங்க போற, எங்க போற நீ?
பாத்துக்க, பிரியாணி மாதிரி ஓடிட்டாளே.
ஏ சித்தியா, எனக்கு கேவலம் கிட்ட போய் சோத்து வெறி, ஆ
என் சம்மந்திக்கு தெரியும் யார் யார எப்படி ஓட்டணுங்கிறது.
ஆ ஆ
சோத்து வெறி எடுத்து போய் அதனால ஏய் என்ன சொல்ற, கிளம்புறியா இல்லையாப்ப?
எங்க போகட்டு பாட்டி?
வீட்டுக்கு நீ உன்னை வந்து பிரிச்சு கொடுக்க சொல்றாளுங்க, வெளியில உள்ள இருக்கிற வெளியே அனுப்பு.
உள் உள் யா எனக்குள்
என்ன நடிப்பு பாரு பாக்கியா.
பாத்தியா?
இப்ப அது
அவ பிரியாணி பிரியாணி
எனக்குள்ள
அழகு பெத்த புள்ள
இது அப்பா அது இந்த அளவு வத்தவன் அளவு வத்தவன் என்ன பாக்கியம்?
எனக்குள்ள யாரும் இல்லையே.
பிரியாணி.
ஏய் இந்தம்மா பேய் கூட அப்புறம் ஓட்டிக்கலாம்.
ஆ
ம் ம்
ஏய் நாகரிகமாலா, எதுக்கு வந்திருக்கிற? ஆறு நாங்க கூப்பிட்டோம், நாங்க பேயை ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம், நீ எதுக்கு வந்த அப்படின்னா?
பிரியாணி பிரியாணி வாங்க துட்டு கேக்குது.
வாய் அவளுக்கு வாய் இல்லையா? நீ இரு. என்னடி
என்னமோ பணத்தை பத்தி கேட்கற.
அதான் பிரியாணி வாங்க துட்டு கேக்குறா.
கைய காமி சூடம் கேக்குதுமா?
அப்படியா?
இருமா, என்ன நொல்லாக்கிற எங்களுக்கு தெரியாதாக்கும்.
இல்ல
சூடம் தான் கேக்குதா?
என்ன லட்சுமி நீ புரியாம பேசிக்கிருக்க?
சாமி வந்து இல்ல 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 இல்ல
ஆனா இப்படி இப்படிங்கிற பணம் தான் கேட்க.
ஆ பணம் கேக்குற பிரியாணி வாங்க.
சேமா, இப்ப இவளை எப்படி ஓட்டணும்னு வித்து அவளுக்கு தான் தெரிஞ்சு.
ஆமா
அந்த மாதிரி இப்ப என்ன கேட்கறான்னு அவளுக்கு தான் தெரியும்.
இப்ப பாரு, அவன் மரம் நம்ம கேட்பான் பாரு.
சரி. ம்
தங்க பிரியாணி வாங்க காசு கேக்குறியா?
அவ விவரம் தெரியாம சின்ன பிள்ளையா இருந்தாலும் அவன் என்னன்னு கேக்குது. என்ன செய்ய நீ
ஆ பச்சா பச்சா பச்சா.
ஆ பாத்தியா, பிரியாணி வாங்குறதுக்கு தான் காசு கேட்கறான் சம்மந்தி.
ஆ காசு கேக்குறான்
கற்பூரம் கேட்கலையாமா சம்மந்தி?
உங்களுக்கு தெரியுமாக்கும்.
இப்ப கேட்டா
அவளுக்கு எல்லாம் தெரியும்.
ஆமா, வரமுறை இல்லாம பிள்ளைய பெற்றுட்டு வந்துட்டு ஐம்பது வயசுல பேச வந்துட்டு அப்ப பேச்சு என்ன பேச்சு
ஆ சரி. எப்படி
இது
பேச்சு
பேசுறான் ஒரு பேயோட்டம்
தேவையா? இது
என்ன தேவையா?
வந்து
தேவையா கேக்குறேன்.
அவன் இப்படி இப்படி ஏந்திரா எனக்கு தெரியாது. எத்தனை பேரு
அவ செத்து போற நிலைமையில இருக்கிறான்னு தானே கூட்டிட்டு வந்தேன்.
பாருங்க.
கைய காமி.
ஆ இது தேவையா காப்பராசியா?
இவ எங்க போய் மூடி முடிச்சு வைக்கிறா பாரு.
கைய
ஆமா, புது வருஷத்துக்கு எப்படியா
நகத்து மேல வைக்கிறதாமா?
சாமி வந்திருக்குது சம்மந்தி, தேவையில்லாம என்ன பேசாதீங்க.
நகத்து மேல வைக்கிறதா?
என்ன செய்யா?
கொத்திருமா.
கொத்திருமா?
ம்
என்ன சூடம் பொறுத்துனாவா?
ஐயோ நான் விரியம் பாம்பு.
வீரி விரியம் பாம்பா?
ஆ எப்படி
மலை பாம்பாட்டு இருந்துட்டு வெறியும் பாம்புண்டா என்ன அர்த்தம்?
சரியா, விதி முடிஞ்சாதான் விரியம் வரும்பாங்க.
ஆமா,
எங்க எங்க விரியம் பாம்புட்டு வந்து உட்கார வச்சுக்கலாம். மானம் கட்டவங்களுக்கு அனுப்புறியா இல்லையாடி? பேய் வாட்ட முடியாது.
நீ கேளுங்க, அவனை ஊத்து பாக்குறேன்ற, நீ இவ்வளவு பாருன்ற, நானு அவ உட்காந்து அடிக்கிறது போற, நீ இவ்வளவு கேளுன்றா.
நாங்க கூட்டியாந்தது அவங்க, அதை கூட்டியாந்தது இவங்க.
ஆ
இத பாரு நீ.
சம்மந்தி, இந்த கேச முடிச்சாதான் சம்மந்தி என் கேச பார்க்க முடியும்.
ஆ அவ என்ன ஆடி போற, உனக்கு என்ன?
வெயிட்டிங் லிஸ்ட்ல ஓடிக்கிட்டு இருக்குது.
அதை மட்டும் போய் கொட்டியா
ஊர்ல இருக்கிற சாமியெல்லாம்
ஏய், இப்ப நீ போ, உங்குள்ள இருக்கிற ஒருத்திய வந்து ரெண்டா பிரிச்சு வெளியே அனுப்புங்கிற ஆளுங்க.
போய்க்கிறக்க
எனக்குள்ள யாருமே இல்ல பாருங்க.
சரி தொலைஞ்சது போ, அதையாவது பாரு.
இந்த பாருங்க
இதை அப்புறம் கூட
இப்போ உங்குள்ள உங்குள்ள
பாருங்க,
பார்க்கலாம், முதல்ல அதை பார்க்கலாம்.
யாருமே இல்லையா?
யாருமே இல்ல பாருங்க. பாருங்க, அழகாதான் இருக்கேன்.
நல்லா தான் இருக்கிறா சையா. அவளுக்கு பேய் இல்ல, பெசாது இல்ல சையா.
ஆ சும்மா சொல்லாதீங்க.
சரி அப்ப இதை இதை
சையா
அப்படி பொய் சொல்லு, பொய் சொல்லு.
காட்டாம பாத்தியா?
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 இவ பாத்தையா, அவங்க கூட கூட்டிட்டு வந்தவள ஓட விட மாட்டாளாட்டு இவ.
இவா அது சீரியஸா இருக்குது,
சரி, அவளை விடு சையா, அப்புறம் கூட பாத்துக்கலாம்.
ஆ
அதை பாரு. ஓடியா.
இது ரொம்ப சீரியஸ். நான் என்னதான் பண்ணுவேன்னே தெரியல. அவங்க ஆத்தா கிட்ட என்னத்த சொல்லுவேன்னு தெரியல ஐயா.
சரி, அதை பாருங்க முத.
என்ன அடி பண்றது? இதை கொண்டு அங்கிட்டு வை. சுமதி, தண்ணி ஒரு சொம்பளை கொண்டுகிட்டு வா.
மா என்ன கொண்டாடுமா?
இதெல்லாம் என்ன நாடி பிடிச்சு பாக்குறதுக்கா நம்ம படிச்சிருக்கிறோமா? ஒரு அளவும் தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் நம்ம என்னாலும் கண்டுபிடிக்கிறது. நொற நொறையா வேற கட்டுதுடி வாயில.
ம் என்னன்னு தெரியல.
பாம்பு கொத்தி பிடிச்சா என்னமோ.
பாம்பெல்லாம் கொத்துல ரெண்டு நாளாவே இப்படித்தான் இருக்குது.
கா காத்து சொட்டத்தான் இருக்குதா?
ஆமா, பேச மாட்டேங்கிற.
பேச மாட்டேங்கிறாளா?
ஆனா யாரோ ஒருத்தர் இருக்கிறாங்க உள்ள.
என்னடி நொற நொறையா வருது தீசையா?
போய் இங்கே வந்து போச்சு.
நொறு நொறு.
நாக வீட்டுக்கு வந்ததே ஓட்ட மாட்டோம்.
நீ ஊர்ல உள்ள ஐம்பத்தி ரெண்டை கூட்டிக்கிட்டு வா, உனக்கு ஓட்டு வாங்கும்.
ஐயோ, அப்படி என்ன அனுபவிக்கணும். ஆனா என் என் சம்மாதி அந்த விஷயத்துல எல்லாம் நல்லவதான்.
உனக்கு
ஆமா, இப்போ சொல்ல செப்புனா காலை மோசம் இப்படி பத்தி வந்துட்டு.
நானும் அவளும் சேர்த்து எத்தனை ஓட்டி இருப்போம்.
ஆ ஆ ஆமா, என்ன ஏன் சமந்து இருக்குது
ஏன் சம்மந்தி?
ஆமா
பத்தியா?
ஓ,
தண்ணி அம்பு கடிக்கிறா.
அப்படியே தான் இருக்குது.
ம்
போகவே மாட்டேங்குதோ.
தள்ளுதே.
நொர நொறையா தள்ளுதே. நான் என்ன பண்ணுவேன்?
எனக்கு காக்கா வலி போச்சு தெரியல. இரும்பு வைங்க, இரும்பு எடுத்துக்காங்க.
இல்ல சையா, அதெல்லாம் அது இல்ல சையா.
ஆ நீங்க ஆஸ்பத்திரி கொண்டு போமா?
இது என்ன பேய் பேசாத இல்லம்மா. பேய் பேசாத அப்படி நிக்காது சையா, எல்லாரும் ஓடி இருக்கும்.
எத்தனை பேய் ஓட்டி இருக்கிற சம்மந்தி உங்களுக்கு தெரியலையே பேய்ங்கிறது.
இல்ல சையா, எனக்கு ஒண்ணும் அப்படி தெரியல லட்சுமி.
ஆ
என்ன செய்ய இப்படி சொன்னா?
நான் என்ன சொல்றேன்,
எப்படியாவது காப்பாத்தி விடணும்.
எப்படியாவது காப்பாத்தி விடணும்னா எப்படி? ஒண்ணு நிப்பாட்டு கட்டி ஒண்ணு இல்லாம பிரேக் வந்து போன அஞ்சு பேர் கிடக்குறான் குப்புற கிடக்குது.
சரி நிறுத்துங்க.
தூக்கியாவது நிப்பாட்டி தொலைஞ்சத என்ன பண்றது? முட்டு கொடுக்க முடியும்.
பேசியே தவிக்கிறான்.
ஆஹ் இந்த இப்படியே எந்திரிக்கிறான். என்ன இப்படி எந்திரிச்சு எப்படி?
ஆ
இப்படியே கை கால் இப்படியே இருக்குது, என்ன பண்றதுன்னு தெரியல.
ஏய் கல்லு கல்ல கொடுத்து அண்டை கொடுங்க சரியாம இருக்கிறதுக்கு.
ஆமா, அண்டை கொடுங்க அண்டை.
அவங்க அம்மா சாந்தா வேற இல்ல. நான் என்ன பண்ணுவேனே எனக்கே தெரியல.
சோ கந்தர கோலம் இதெல்லாம் நமக்கு தலையெழுத்து இதெல்லாம்.
இங்க பாரு, தலையே நிக்க மாட்டேங்குது
சரி, நீ விழுந்துடாத, உனக்கு தூக்க ஆள் இல்ல.
ஏய், இது என்ன தெரியுமா?
வேற வைத்தியம் பாரு பாக்கியா.
இதுக்கு என்னன்னு நான் பார்த்து தொலையிட்டோம்.
இல்ல ஆஸ்பத்திரி கொண்டு போக சொல்லு. ஆஸ்பத்திரி கொண்டு போமா.
நீ இந்த ஊர்லயே கோளாறு சொல்றவன் தானே உன்கிட்ட வந்துக்கிறங்க மாதிரி இப்படி நிக்குது.
பாரு. பாக்கியா கை காலெல்லாம் விரைச்சிருச்சு பாக்கியா.
ஒரு எலுமிச்சை மலம் இருந்தா கூட வாங்க கொடுங்க, கையில கொடுத்து பார்க்கலாம். செருப்பை போட்டுட்டு போடான்ட்டு சும்மா.
பச்சை மிளகா வைக்கணும்.
ஓ, பச்சை மிளகாய் தேய்க்கிறீங்களா?
பச்சை மிளகாயா?
ஆ
ஆமா, அந்த இதா இருந்தா கூட காத்து சொட்டா கூட ஓடி போயிடும்.
ஆ பச்சை மிளகா இருக்கு பாரு, பாரு பாரு
இன்னைக்கு தேங்க என்னதான் நடக்குதுன்னு பாப்போம்.
பாப்போம்.
பச்சை மிளகாலாம் அந்த பேய் பிடிச்சவங்களுக்கு
ஆ
அந்த வாயில வச்சு இப்படி பண்ணி விட்டாங்கன்னு வச்சுக்க.
ஆ போயிரும்ல.
போயிரும்.
ஆமா,
ஆமா, கை காலெல்லாம் இழுத்துக்கிச்சு அமுதா. என்னன்னு
ம்.
அச்சோ அச்சோ. ஓ
என்ன அப்பயும் இப்படித்தான் இருக்குது.
இல்லை விழுகுது பாக்கியம்.
என்ன செய்ய பாக்கியம்?
என்னடி வீட்டு காரத்தை தேய்ச்சுமா?
என்ன பொத்துன்னு விழுந்துட்டான்.
சரி பாக்கியம், நான் உனக்கு ஒரு ஒரு நல்லது சொல்றேன். இதை ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போயிடலாம் பாக்கியம்.
வேணாம் வேணாம், அது என்ன என்கிட்ட வந்துட்டு நீ ஆஸ்பத்திரிக்கு போறது?
ஆ
இன்னைக்கு வெளுக்கிற வேலு மட்டும் பாரு. இது எனக்கு என்னவோ காத்து சொல்ற மாதிரி தான் தெரியுது அமுதா.
ஆ சொல்லு பாக்கு.
ஆமா
கன்ஃபார்ம் பண்ணிட்டியா?
நான் அப்படியெல்லாம் சும்மா கொண்டு வர மாட்டேன்.
ஆமா.
அவளுக்கு முடியாதனாலதான் நான்
போடு ரெண்டு.
ஏய் எந்திரிக்கணுங்க வந்து படுத்துக்கிட்டு.
கூட்டிட்டு வந்தேன்.
ஆமா, வேப்பந்தலையெல்லாம் அடிச்சப்ப பேய் போறதில்ல செய்யா.
அடி
ஏற்படும் போதா
ஆமா, இதான் அங்கே
ஜெயா, நான் என்னங்கிறேன்னா ஆளுக்கு ஒரு ஈடா போடுவோம்.
ஆ ஓடிடுமா?
பேயா இருந்து ஓடிடும் இல்ல.
வந்த அப்பா வந்து
ஆ- ஆளுக்கு ஒரு வீடா
எந்திரி
உட்காந்துருக்க ஒரு ஒன்றை காணும்
போடுறதுக்கு இது என்ன இட்லியா?
எந்திரி எந்திரி எந்திரி.
ஏன் இட்லி இல்ல, நம்மளும் சேர்ந்து அடிப்போம்.
என்ன எந்திரிக்கவே மாட்டேங்கிறாளேம்மா.
சம்மந்தி அடிக்கிறான்ல.
பாக்கியம், ஆஸ்பத்திரி கூட்டு போயிடலாம் பாக்கியம்.
என்னடி இந்த அப்படியே உழுவுது செய்யா.
ஐயோ
பாக்கியம். அதை முத ஓட்டி விடு.
இது ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போறேன்.
இன்னைக்கு எதையுமே ஓட்டுற நிலைமை நான் இல்லை.
ஆ
பந்த காலுக்கெல்லாம் ஜாமி வந்தா எந்த காலை பிடிச்சி ஆடுறது?
இது ரொம்ப சீரியஸ்.
மூணு ஆடுது.
ஏன் கால புடி.
ஆஹ் உன் காலை பிடிப்பாங்க வந்து, உன் காலை, உன் அளவத்த காலை அப்படி மெட்டி வலி விளம்பரத்துக்கு வர மாதிரி இருக்குது உன் காலு.
ஆஸ்பத்திரி தூக்கிட்டு ஓடி.
அம்மி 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 மிதிச்சு.
இது தேவையான்னு கேட்கிறேன் நானு.
சம்மந்தி லட்சுமி
நாங்க என்ன டென்ஷன்ல இருக்கோம் உனக்கு பாட்டு
பாக்கியா சம்மந்தி என்ன சொல்றீங்க?
என்ன ஒண்ணும் சொல்றதுக்கெல்லாம் இல்ல, கூப்பிட்டு உட்கார வை, என்னன்னு பாப்போம். அது என்ன ஒரு ஏய், இந்த பிள்ளைய விட்டு போயிடுறியா?
போ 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 போ.
என்ன எதுக்குமே பேச மாட்டேங்குதுமா, வாயே திறக்க மாட்டேங்கிறான்.
போக மாட்டேன்.
ஆஸ்பத்திரி கூட்டு போயிடலாம் பாக்கியம்.
ஏய் எந்திரிச்சு உக்காரு,
கூட்டு வந்தாலே கூட்டு போக சொல்லு.
அமுதா பேய் தான் பிடிச்சிருக்குது அமுதா, நீ என்ன இப்படி சொல்ற?
எந்திரிச்சு உக்காரு. பச்சை மிளகா வைக்காத செய்யா, போதும் போதும் குடு செய்யா. எந்திரி. இதெல்லாம் என்னத்துக்கு இந்த வேலை?
ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போயிடலாம். கூட்டு வந்தவளே கூட்டு போக சொல்லு. அவ பக்கத்து வீட்டுக்காரி தானே?
எப்படி எப்படி கண்டுக்கிறீங்க? ஏண்டி ஏண்டி இப்படி பண்றீங்க?
அப்புறம் உன் பக்கத்து வீட்டுக்காரி தானே?
பக்கத்து வீட்டுக்காரியா இருந்தாலும் பாவம் இல்லையா?
நான் சொல்றது கேக்குறீங்களா இல்லையா?
சரி தூக்கிட்டு போ.
நான் சொல்றது கேக்குறீங்களா இல்லையா?
சொல்லு சாமி.
சொல்லு.
சொல்லுப்பா.
வாங்க, என் முன்னாடி வாங்க எல்லாம்.
ஆமா சாமி சொல்லு சிங்க, சொல்லு சாமி.
முன்னாடி வரதான்.
ஏன் முன்னாடி வாங்க.
ஆ
சொல்லு சாமி.
ஆட்டி மட்டும் வீட்டுக்குள்ள போக சொல்லுங்க.
ஆ
அது என்னது அப்படியே?
சமந்தி
அப்புறம் நான் சொல்லிட்ட வேண்டாமா?
ஆ சொல்லு சாமி.
சமந்தி ஒரு நிமிஷம் சொல்ல போறீங்களா?
சரி உள்ள போ பாக்கியம்.
நீ அப்படி நில்லு, பக்கத்துல நில்லு தெரியாம.
சாமி உங்க முகத்தை பார்க்க விரும்பலீங்க.
ஆ
ஆ
ம்
ஆ
ஏன்னா இங்க வந்து அப்படி பூடையான பூடை மார்கழி மாசம் ஊரு பூடை என் மூஞ்சில தான் அண்டிருச்சு. அதனால மகாலட்சுமி என்னைய முழிக்க மாட்டாங்க. அப்படியே என்ன இந்த அம்மன் படத்துல வருவீங்களா? என்ன பாட்டது?
அருமறை சுத்தி பாருமா.
ஆஹ் அருமறைகள் சுதி பாட வந்திருக்கிறீங்க, பாடுங்க அம்மா, அள்ளி வழங்குவோம் அப்படியே உன் அருள அந்த
நீ சொல்லு சாமி.
சொல்லு சாமி.
ஆஹ்
நான் சொல்லு சாமி.
நீ சொல்லு சாமி.
ரெண்டு
பாக்கியம்
சரஸ்வதி லட்சுமி
பக்கம் தவச்சு கிடக்குது.
நீ போ பாக்கியம். அவ சாமி வாய் திறக்க மாட்டேங்குது பாரு.
வாய் திறக்கும் பாரு.
இங்க ரெண்டு இருக்குப்பா.
அங்க ரெண்டு இருக்கு.
நான் சொன்னதெல்லாம் செய்வீங்களா?
ஆ
என்ன செய்யணும்?
சொல்லு சாமி.
ஆ சொல்றேன்.
எத்தனை பேர் இருக்கீங்க முன்னாடி?
ஒன்னு மூணு பேர்
மூணு பேர் இருக்கான்.
நாங்க மூணு பேர் இருக்கிறோம்.
இருக்கான்.
அவளுக்கு நாலு பேர் இருக்கிறாங்க.
அவங்க போயிட்டாங்க, அவங்க ரெண்டு பேர் இருக்காங்க.
அவ்வளவு ரெண்டு ரெண்டு நாலு இருக்கு,
நாலு இருக்காங்க.
அவங்கள நான் குணப்படுத்துறேன்.
மொத்தம் ஏழு பேர்.
ஆ
ஆ
ஆ
சரியா?
ஆ
சரி சாமி,
ஆ
எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
என்ன செய்யணும்?
என்ன சாமிக்கே ஹெல்ப்பா?
ஆ என்ன?
சொல்லு சாமி, வாயை திறந்து.
சமையல் கட்டில் ஒரு தட்டு இருக்குது.
ஆ
ஆ
இன்னைக்கு நாட்டுக்கோழி குழம்பு வச்சாங்க.
ஆறு.
யாரோ வச்சுக்கலாம் இல்லையா?
ஆ
மூணு வீட்டுல
மூணு இல்லையா? ஆ
மூணு வீட்டுல வச்சுக்கலாம் இல்லையா?
சிரிக்கி நாட்டுக்கோழி குழம்பு நான் தாண்டி வீட்டுல வச்சேன். இது சாமி வந்து சொல்லுமா?
அப்ப தெரிஞ்சு பாய்க்கும் எனக்கே தெரியல,
புரியுது?
ஆ எனக்கே தெரியல.
நான் கேட்டேல.
எனக்கும் தெரியல, எனக்கும் தெரியல.
ஏன் சாமி?
எனக்கு இப்ப சக்தி இருக்குது, அதனாலதான் நான் சொல்றேன்.
ஆ
உன் சக்தியை அப்படியே புடிச்சு உன் சக்தியை ஊடு விட குழம்பு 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 தின்னுப்புட்டு. ஏண்டி உங்க நல்ல அறிவு இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் ஊருக்குள்ள ஏமாந்துட்டு அலையிருக்க.
என்ன ஏமாத்துறான் பக்கத்துலே
அது சாமி பாக்கியா, நீ என்ன சம்மந்தி?
எது சாமி?
இரு பாய்க்கா. உங்கட்டு உயிருக்குறா இருக்குமே, உங்கட்டு குழம்பு கொடுத்தாங்க நீ சொன்னாங்க.
நாட்டுக்கோழி வச்சு நாட்டுக்கோழி குழம்பு நான் வச்சேன்னு சாமி வந்து சொல்லுது. அதை ஊம் போட்டு மூணு பேர் கேட்கிறாங்க.
நாங்க பாக்கல.
அப்ப
நாங்க பார்க்கல, எங்களுக்கு
நீ ஊத்தி
அப்ப இவ
சாமிக்கு தெரிஞ்சிருக்குது.
தள்ளையில,
அப்ப இந்த மாதிரி சாமியார் சொன்னா எதையும் நம்பி ஏமாந்து போவாளுங்களா போக மாட்டாளுங்களா?
நீ ஊத்தி கொடுத்துருக்கணும்ல.
ஊத்தி
கொடுத்து நான் சொல்லிட மாட்டோம்ல. ஆமான்னு இல்லைன்னு இருப்போம்ல. நீ தலையில எங்களுக்கு.
சாமியே வந்து கேக்குற வரைக்கும் நீ விட்டு வச்சிருக்கிறியா? அவளுக்கு ஒரு இத்தனை கொடுத்துருக்கலாம்ல பாக்கியா.
ஆ
இன்னைக்கு இவரை எடுத்து புத்தி அடிக்க முடியும்.
பாக்கியம். நான் அதெல்லாம் விடு பாக்கியம். இவ்வளவு ஆஸ்பத்திரி.
ஆ சொல்லு சாமி. குழம்பு, நாட்டு குழம்பு.
கூட்டு போச்சு.
ஆ ஆ
வேணாம் அமுதா, எதுக்கு ஆஸ்பத்திரி கூட சொல்ற?
ஆ
அவரை குணமாத்திடலாம் விடு.
சோ நொர நொறையா கட்டு
ஏய் எந்திரி, என்ன பண்ணுது உனக்கு?
கறி குழம்பு திங்காம
ஆ சொல்லு சாமி.
பாரு சாமி கறி குழம்பு.
ஆண்டி உள்ள அனுப்புங்க.
உள்ள அனுப்புவா பாக்கி. நீ அப்படித்தான் பேசி சொன்னா நாங்க இது என்னன்னு கேட்டுக்கிறோம்.
ஜெயா இங்க உயிரே போயிட மாட்டிருக்குது ஜெயா. இந்த சாமி வேற.
அந்த உடம்பு நான் காப்பாத்துறேன்,
இந்த காப்பாத்துறோம்ல.
கோழி குழம்பு கொடுத்தா, கோழி குழம்பு கொடுத்தா
நான் காப்பாத்துறேன், நான் காப்பாத்துறேன், நான் காப்பாத்துறேன்,
சரியா நான் சொல்றேன் கேளு.
சம்மந்தி
ஆஸ்பத்திரி கூட்டு போக சொல்லு.
ஆமா
இவ காப்பாத்தான்றா.
நான் காப்பாத்துறேன்,
இல்ல சாமி சொல்லிச்சு கோழி குழம்பு
வேணாம்
நான் காப்பாத்துறேன்.
கொடுத்தா காப்பாத்தி கொடுக்குறேன்.
சரியா வேணாம். இப்ப அவ வீட்டுக்கு ஓடி போயிருவா.
ஆ
அவ அவங்க போயிருவா. நீ உன் வீட்டுல போய் நல்லா ஆட்டுக்கறி போட்டு தின்னு போட்டு தோசை ஊற்றி தின்னு படுத்துக்குவ.
நான் யாருக்கும் எடுக்கல.
ஆட்டுக்கறி இருக்காது, கோழிக்கறி ஏதாவது எடுத்தியா இல்லையா?
ஆமா.
எடுத்தில்ல.
ஆ
நான் வேணாம் சார், எனக்கு இந்த வில்லங்கமே வேணாம் ஜெயா.
ஆ
ஆஸ்பத்திரி கூட்டு போல லட்சுமி. நீ ஆமா கூட்டு கொண்டு போயிருவா.
சம்மதி கேளுங்க, நீங்க ஓட்ட முடியாதது சாமி கோழி குழம்பு கொடுத்தா ஓட்டுறாரு.
ஆ சரி கூப்பிட்டு உட்கார வை.
ஆ நீ கொஞ்சம் மாறத்தேறிய, நீ இருந்தா சொல்லாதான்.
கொஞ்சம் கொடுங்களேன்,
வாடி அமுதா புடி.
ஆமா தூக்கிட்டு போ.
ஆ ஆ வேண்டாம் வேண்டாம், இருக்கட்டும்.
இல்ல அங்க உட்கார வைக்கிறோம் உன்கிட்ட.
ஆ ஆ
எப்படியாவது காப்பாத்தி விடு சாமி.
காப்பாத்தி கொடுப்பா பாரு.
ஆ
கொடுப்பா வாங்க.
ஆ சொல்லு சாமி.
சொல்லு சாமி.
ஆண்டி உள்ள அனுப்புங்க.
என்னாடி எல்லாத்துக்கும் நான் உள்ள போகணுமா?
நீ அப்படித்தான் நின்றாதான்.
அவ கோழி குழம்பு கொடுக்கறேன்னு சொல்லிட்டா சாமி, நீ எப்படியாவது ஓட்டுங்க
ஆ
ஒரு
நாசமா போயிருக்கீங்க.
சாமி.
தட்டுன்னு எடுத்துட்டு சோறு போட்டு நல்லா குழம்பா இல்லாம கறியா எடுத்து போட்டு கொண்டு வாங்க.
ஆ ஆ கொண்டுக்கிறவா? கொண்டு வந்தா போயிருமா? சரி, நான் நான் ஊற்றிக்கிறேன், நான் ஊற்றிக்கிறேன்.
ஆ
சரியா பேயே இவளுக்கு தான் பிடிச்சிருக்குது.
ஆ அப்படியா?
ஆமா சாமிலாம் கிடையாது.
ஆ
எந்த சாமியாவது இப்படி கேட்டு பார்த்துருக்கியா?
ஆ
இவளை இப்ப ஓட்டுனா சரியா போயிடும்.
எங்க நீ ஓட்டு கொண்டு அதை ஓட்ட மாட்டேன் முட்டை, இதை ஓட்ட மாட்டேன், இப்போ இவ்வளோ ஓட்டு முட்டை. சும்மா நீ வாயிலே பேசுற நாங்க ஸ்டேஷனுக்கு போறோம்ன்றமா.
எனக்கு என்னமோ அவ ரொம்ப இதா இருக்கா. வேணாமடி, இவளை கொண்டுகிட்டு போங்கடி ஆஸ்பத்திரி.
நான் நான் என்ன நான் பண்ண நல்லா பண்ணிட்டா வேண்டாமா?
ஆமா,
இல்ல போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் ஸ்டேஷன்ல போய் உட்காந்துக்குவீங்க எல்லாம்.
ஆ நல்ல பேச்சு, நல்ல ஸ்டேஷன் தான் போகணுமா?
எல்லாம் ஸ்டேஷனுக்கு போங்க எல்லாம்.
என்ன பண்ண
ஏன்டி இப்ப சாமி வந்து நீ இப்படி கேக்குறீங்க?
ஏன் எனக்கு ஒண்ணுமே புரியல.
என்ன புரியல.
பேய்
இப்ப நாங்க சோ சோறு தான் கேட்டோம்.
பாரு பாரு, என்ன இதுக்கு வரும்
வேற ஒரு அஞ்சு ரூபா சோ அஞ்சு ரூபா வாங்குறோம் பாரு. இப்ப கொஞ்சமா சோத்துல இப்ப நான் சரி பண்ணிட்டு வேண்டாமா?
இப்ப நீங்க வந்து அந்த புள்ளைய ஓட்டலீங்க,
இல்ல போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவீங்க.
நான் ஸ்டேஷனுக்கு போக வேண்டி சொல்லிட்டேன்.
ஏன்டி சாமியானது குணப்படுத்திட்டு கேட்டா கூட கொடுக்கலாம், நீ எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்க அப்புறமா
பாக்கியா.
அமுதா கோழி குழம்பு என் சம்மந்தி கொடுத்தா இப்ப இதை காப்பாத்தி விட்டுருவேன்னு சொல்றது இந்த சாமி.
குணப்படுத்துவேங்கிற.
ஆ
நான் சொல்றதை கேளுங்க.
இங்க பாரு, இது வேற எங்களை இழுத்து உட்கார வச்சிருக்குது.
சோறு குழம்பு கொண்டு வாங்க. நான் சொல் நான் இப்ப வந்து நான் ரெடி பண்ணி தரேன்.
நான் என்னங்கிற செய்யா, நம்ம கோழி குழம்பு கொடுக்கலாம், ஆட்டுக்கறி குழம்பு கொடுக்கலாம், மீன் குழம்பு கொடுக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ இல்ல இல்ல
ஏன் மனசுக்கு நிக்கணும் ஒப்புல. இந்த பிள்ளைய ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிருங்க.
எனக்கு என்னன்னா ஆண்டி வீட்டுல
இல்ல, நான் போய் அதில் ஊத்திக்கிறேன்.
நானும் அதான் சொல்றேன்,
சரி நான் என்னங்கிறேன்னா
போய்
ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போ.
கொஞ்சம் கைப்படையா புடிங்க, நான் ஆஸ்பத்திரிக்கே தூக்கிட்டு
எடுத்துட்டு வாங்க.
போ,
போறேன்.
நான் நல்லா பண்ணிடுறேன்.
நீ ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போ.
நான் நல்லா பண்ணிடுறேன்.
அப்படி உனக்கு என்ன இருந்தாலும் பார்த்துட்டு வந்துரு, போ தூக்கு.
இந்த சாமி நல்லது பண்ணுவேன்.
எனக்கு எதுவுமே இல்ல.
ஓய், உனக்கு உனக்கு எதுவுமே இல்லை, காலை பிடி, எந்திரி, காலை பிடி.
காலை பிடி.
நைட்டு ஏய் காலை பிடிச்சி தூக்கங்கடி கூட்டிட்டு போட்டு.
உக்கார்.
ஏய் எந்திரடி நீ.
இந்தப்பா.
வாமதா வாமதா.
ஆ
போதும்.
இதுக்கு தான் இந்த பாடு பாக்கியம்.
ஆ
எல்லாம் வீட்டுக்குள்ள போங்க.
ஆமா வாங்க, எரிக்காவை கொடுக்க போறாங்க.
வீட்டுக்குள்ள போங்க. சொல்றது மட்டும் கேளுங்க. எல்லாம் வீட்டுக்குள்ள போங்க.
எரிக்கா
வீட்டுக்குள்ள போங்க. வீட்டுக்குள்ள
ஓ
எரிக்காவை கொடுக்குறாங்க, வாங்க.
போங்க.
சாமி எப்படியாவது ஓட்டி விட்டு
வீட்டுக்குள்ள போங்க. வீட்டுக்குள்ள போங்க. வீட்டுக்குள்ள போங்க.
வீட்டுக்குள்ள போக சொல்லுது சாமி.
வந்துருங்க, வாங்கடி சீக்கிரம். கிரகத்தெல்லாம் கொண்டாந்து வீட்டுல விட்டுக்கிட்டு.
இந்த மாதிரி போடு.
போய் அந்த வீட்டு தாள் போட்டு வா. போ, தாள் போட்டு வா. வீட்டை தாளை போடு போய்.
ஆ போட்டேன். ம்
ஏ எந்திரி. இவ்வளவு நேரம் உனக்கு இவ்வளோ எவ்வளவு எச்சதான் வச்சிருந்த நீ எல்லாம். உட்காந்து சாப்பிடுங்க எல்லாம்.
ம் சாப்பிடு.
ஒரு கறிசோறுக்கே என்னென்ன பாடுபட வேண்டியது இருக்குது.
எவ்வளவு நேரம்? அப்புறம் எவ்வளவு எச்சதான் வச்சிருந்த நீ?
தண்ணி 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 எடுத்துட்டோம் இல்லையா?
ம்
தண்ணி
தனியா அப்புறம் குத்துக்கலாம் வந்தா தீர்த்து போடுவாங்க.
ம்
இந்த வேலை ஃபுல்லா
அப்புறம்
ஏன்னா முடியல, கேள்வி மேல கேள்வி கேக்குறாங்க.
ஏ அப்புறம் நான் நான் தான் சொன்னேன்ல, அந்த வீட்டுல பாட்டு போட்டு ஆடு, ஏதாவது ஒண்ணு வரணும். பத்துனா கூட மறுபடி படுத்துட்டு மறுபடி வாங்கிக்கலாம்.
ம்
சரியா?
நீங்க சொன்ன ஐடியா தாக்கா கரெக்ட்.
அப்புறம்
ம்
எவ்வளவு நேரம் போட்டு வாயில மிளகா வச்சு தேய்ச்சி விட்டா அந்த கிழவி.
ம் ம்
இந்த பூவை கூட நூறு ரூபாய் கொடுத்து வாங்கினாக்கா மொத்தமா பிரிச்சுட்டேன்.
ம் ம்
ம் ஏக்கா வந்துட்டு போலாங்க்கா, எவ்வளோச்சு?
ஏ அவ்வளோ வர மாட்டேன்.
வந்துட்டு போறாளுங்கோ. ஒரு பிரியாணி சோறுக்கு என்ன பாடுபட வேண்டியது இருக்கு பாருக்கா.
ம் நான் அப்பவே காசு வாங்கலான்னு தான் பார்த்தேன்.
ஆ
காசு வந்து இந்த நாட்டுக்கோழி குழம்பு நல்லா மூக்க தொலைச்சிருச்சு எனக்கு.
இல்ல அந்த அந்த பிரியாணி ஒரு கிலோ வாங்கினா அரை கிலோ
அது
இது நாட்டுக்கோழி குழம்பு இல்லக்கா, பிராய்லர் கோழி தெரியல.
ஃப்ரீயாக்கா.
ஏ நாட்டுக்கோழி நீக்கு தெரியுமா?
இல்லக்கா இல்லக்கா,
நான் தான் பார்த்தேன். நீ
நாட்டுக்கோழிடா.
பிராய்லர் நாட்டுக்கோழி எலும்பு கடுக்க முடியாது, நீங்க சும்மா இருங்க.
இல்லடி, இது ப- நாட்டுக்கோழி குழம்பு என்னடி உனக்கு
நாட்டுக்கோழிங்க.
இல்ல இந்த பாருங்க,
டேஸ்டே
ஏ அப்புறம் என்ன டென்ஷன் ஆயிடுவேன்.
சரி சரி சரி
என்ன நான் சொல்லிட்டே இருக்கேன், அப்புறம் இவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கி வந்தேன்ல.
ஏக்கா, நாட்டுக்கோழி குழம்பு தான் சாப்பிடுங்க.
சரிக்கா சரிக்கா, சாப்பிடுக்கா சாப்பிடுக்கா. மித்த சோ குழம்பு தின்னுக்கா. குழம்பு என்ன பண்ணலாம்?
ஏக்கா குழம்பு பத்தலையே.
பத்துலையா? வெய்யி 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 வெய்யி.
ம்.
ம் பாடு பை அப்படி முழிக்கும், நல்லா முழிங்க.
இருங்க இருங்க
அக்கா நல்லா நக்கு.
அது அது பல்லுக்குள்ள எல்லாம் இருக்கும் பாரு, பல்லு. ம் ம் வாங்க மாமா, வாங்க வாங்க. அவங்க நான் சொல்றது
ஏக்கா ஏக்கா கது தாப்பால் போட்டுருக்கு.
திறந்துட்டு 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 வா டக்குன்னு.
தந்துட்டா நான் ஒரு லெக் பீஸ் எடுத்து போட்டுக்கிறேன்.
எப்போ எல்லாம் மாட்டு.
இருங்க இருங்க, கையை நக்கிக்கிறேன்.
ம் படு படு தொலை. ஓ அப்பா.
ஏக்கா புறவெல்லாம் சாம்பார் ஆயிடுச்சுக்கா.
ம் ம் ஏன் வாங்கடி, வாங்க வாங்க.
ஏக்கா அப்படியே தண்ணி எடுத்துங்க சொல்லுக்கா.
வேண்டாம் வேண்டாம், கழுவிக்கணும் கம்முன்று. இவளுக்கு என்ன என்ன பிளான் பண்ணிட்டு இருக்காளுங்க?
தெரியல.
ம் வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
ஏக்கா வந்த உடனே குழம்பு எடுத்துனா சொல்லுக்கா.
ம்
குழம்பு வேணும்க்கா. கறி கொஞ்சம் அதிகமாக போட சொல்லுங்க. ஏக்கா.
வாங்க சா, அது சாமி சரி பண்ணி வச்சு வாங்க. அவளையும் கூட்டி அமுதாவும் கூட்டிட்டு வா.
ஆற
அமுதா வா.
ஓ இந்த வாரேன்.
இல்லம்மா குழம்பு போதுமா ஊத்திக்கலாம்.
இருசையா கேட்கறதுக்கு முன்னாடி இப்ப குளமாக்கி கொடுத்துருச்சுல்ல, இங்கிட்டு வா.
ஆ
குணமெல்லாம் அவளை ஐம்பது பர்சன்டேஜ் தான் போயிருக்கு. இப்போ நுரம் வருதா? வாயை பாருங்க, நுர நுரம் வருதா?
நீ முழிச்சு பார்த்து பேசு.
இருசையா சரி, இப்ப நுர வரல சாமி, இப்ப அதுக்கு நாங்க என்ன பண்ணணும்?
அதுக்கு இன்னும் கொஞ்சம் சோறு போட்டு குழம்பு ஊத்திட்டு வரணும்.
நொர வர்றதுக்கு என்ன பண்ணணும் சாமி, அதை கொஞ்சம் சொல்லுங்க.
நுர வர்றதுக்கு காலை ரெண்டு பிடிச்சி இப்படி இது பண்ணுனா
நொர நல்லதுன்னு நினைக்கிறீங்களா? கரை தான் நல்லது, நொர கெட்டது. புரியுதா?
இப்ப
கரை தான் நல்லது, நொர கெட்டது.
இப்ப நீங்க ஓட்டி விட்டுட்டீங்க.
இந்த வயிற்று என்னன்னு பாரு.
சரி, ஒரு ஒரு ரவுண்டு உரிச்சு இன்னொரு ரவுண்டு
கறி குழம்பு மட்டும் ஊத்திட்டு வாங்க.
கறி குழம்பு ஊத்தணுமா?
வேணுமா?
என்ன ரவுண்டு?
இப்ப சாப்பாடு ஒரு ரவுண்டு உரிச்சு.
அது நான் சாப்பிடல.
பாக்கியம் கறி குழம்பு ஊத்தணுமாமா?
யார் சாப்பிட்டா?
ஆ
அந்த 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 பேயி நான் அள்ளி அள்ளி போட்டேன்.
ஆத்மா, அந்த ஆத்மா சாப்பிட்டு போச்சு.
இப்படி நல்லா பண்ணி கொடுன்னு கேட்டா கொடுத்துருச்சு.
ஓ அப்படி இது கொடுத்துருக்குறாமா.
அப்படியே
பரவாயில்ல, அப்ப பாக்கிட்ட வேஸ்ட்.
சம்மந்தி இல்ல உங்க ட்ரீட்மெண்ட் தான் இது சரிப்பட மாட்டிருக்குது சம்மந்தி.
குழம்பு ஊத்த சொன்னா ஊத்தி விடுங்க, ஊத்தி விடுங்க, ஊத்துங்க.
இது யாரும் இது ஒண்ணும் பண்ண முடியாது. இல்ல ஆளுக்கு ஒண்ணு எடுங்க, சரியா போயிருப்போம்.
ஆமா
சாமி அந்த உனக்கு சாமி
போடுங்க. உங்களுக்கு சாமி யாரும் இருக்கு, சாமி
போடுங்க.
வீட்டுல கறி குழம்பு
இவ்வளவு முதல்ல போடுங்க.
கறி குழம்பு
ஏக்கா என்ன இது?
எனக்கு சோறு.
ஏக்கா
ஜெயா
அப்பயே கொஞ்சம் சோறு கொடுத்துட்டா பேசுறது
கறி குழம்பு
கறி குழம்பு
நொறுக்கு நொறுக்கு
கறி குழம்புக்கு கறி குழம்பு சம்மதி எடுங்க சம்மதி
ஏக்கா என்னக்கா இது?
எந்திரி எந்திரி, ஒரு நிமிஷம் இருக்க, ஒரு நிமிஷம் இருக்க, ஒரு
கட்டை எடுத்து போடுங்க விட்டாதீங்க.
இரு
ஐயோ
சரியா
எக்கா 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 அழுத்துறாங்க, எதை வச்சு அடிக்க போறாங்க?
இரு.
ஏக்கா ஐயோம்மா
ஏம்மா மல்லிகை போச்ச பேய், மல்லிகை போச்ச பேய், எந்திரிமா.
ஒரு நிமிஷம் இருக்க.
அது என்னமோ ஒரு மாதிரியா பேசுது பாய்க்கா.
என்ன பாடா படுத்திட்டாங்க.
நீ போம்மா, அங்கிட்டு போம்மா, அங்கிட்டு எந்திரி. ஏய் எந்திரி, நீ எந்திரிம்மா.
எந்திரிச்சுப்பா.
அப்படி அமுச்சு விடு சையா. நீங்க வாங்க உட்காருவோம்.
எங்க அப்பா
நம்ம வந்து ஒரு கதை பேசணும் வாங்க. இவளுங்க எதுல சேர்ந்தவளுங்க? ஏய் தட்டாடு அங்கே இருமா, நாகரிகமா நான் பயிராத அங்கே இரு.
குழம்பு இருக்கா வீட்டுல?
ஆ குழம்பு இருக்கு, எடுத்துட்டு வாங்க.
குழம்பு.
ஐயோ இதை எடுத்துட்டு வாரா. இரு, குழம்பு தானே கேட்குற. இவளையே இழுத்துட்டு ஒரு வா சோறு ஓட்டுருந்தா அங்கேயே முடிஞ்சிருக்கும்.
ரெண்டு நாளா
ரெண்டு நாளா அவளுங்களுக்கே இந்த அடினா அவளை வச்சு இப்படி இப்படி கூட்டிட்டு வந்த பாரு.
சோறு தண்ணி இல்லாம தான் இந்த பாடு.
ஆமா
அவளை கூட்டிட்டு வந்த உனக்கு எந்த மாதிரி அடி விழுகணும்? இந்த அவளுக்கு அப்புறம் வளர்ந்துக்கிட்டவ சீவா கடைக்கு போனவளை என்ன ஏ பாக்கியன்னு கூப்பிட்டவளுக்கும் ஒரு ஆளை கூட்டிட்டு வந்து இப்ப ரெண்டு ஆளை பிரிக்க சொன்ன பாரு. மூணு ஆளுக்கு முப்பூச. இங்கே உட்காருங்க. ஆமா ஓடி போயிட்டாருங்க. நீ வேலையை பாரு. ஏம்மா கதையை கடைசியில கொண்டு போய் வேற மாதிரி கொண்டு போலான்னு கொண்டு போனோம். இந்த நாகரிக மலை சோத்தை வாங்கி தின்னு கான்செப்டே மாத்தி விட்டாமா, கதையவே மாத்தி விட்டான். சொல்லுங்க பாக்கலாம். வாங்கம்மா, நடிச்ச கதாபாத்திரத்தை நடிச்சவங்களா வாங்க. கதா கீழே உட்கார், கீழே உட்கார், கீழே உட்கார், கீழே உட்கார்.
ஒரு சோத்துக்கொசரம் கான்செப்டவே
மாத்திட்டா. ஒரு கறி குழம்பு சோத்துக்கோசரம் கிளைமேக்ஸ்ல வந்து கதையவே மாத்தி விட்டாமா.
கறி குழம்புக்கோசரம்
மாத்திட்டாங்க.
மூணு பேய்களும் ஒன்னா சேர்ந்து ஒரு வட்டல திங்கிறத பார்க்கணும்.
அது நாலு பேர் கூட திம்பாங்க. கிட்ட வாம்மா.
கறி குழம்பு பார்த்தது கான்செப்டே மாறிடுச்சு.
மாறிடுச்சுமா. கொண்டு வந்த கதையே வேற. என்னன்னு பாத்தீங்கன்னா, எங்களை பழக்கப்பட்டவங்க, எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான்மா. ஒருத்தவங்களுக்கு வந்து இந்த மாதிரி இருக்காங்கன்னு சொல்லி அவங்க ஒருத்தவங்க போய் இந்த மாதிரி கொஞ்சம் அந்த பிள்ளைக்கு முடியாம இருக்குதுமா, அந்த பிள்ளைய கொஞ்சம் ஏதோ பாருங்கன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் என்ன பண்ணாங்க, சரி பேய் தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு முடிஞ்ச வரைக்கும் வைத்தியம்லாம் பார்த்தாங்கம்மா. என்னென்ன வைத்தியம் பண்ணணுமோ ஒரு சாமிக்கு வந்து பூஜை கீஜை பண்றது, அந்த மிரட்டி கிரட்டி கொண்டு வந்தாங்க. கடைசியில அவங்களால முடியல, வேற பக்கம் கொண்டு போய் வேற ஒரு ஒரு மந்திரவாதிட்ட கொண்டு போய் கூட காமிங்க, எங்கேயோ கொண்டு போய் மந்திரிச்சுங்கன்னு அனுப்பிட்டாங்க. அந்த அனுப்பும் போது அந்த கூட்டிட்டு வந்தவங்களை ஒரு நாலு பேர் என்ன பண்ணிக்கிறாங்க, சரி எதுக்கு ஒரு ஊசியை கிசியை போட்டு போகலாம் முடியும் ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் பெட்ரோல் சத்தப்பத்தான் தெரியுதாமா லோ ப்ரெஷர். அந்த லோ ப்ரெஷர்ல அந்த புள்ள பட்ட பாடு பாவம் தெரியுங்களா. லோ ப்ரெஷர்ல கடந்தவளை வந்து பேச முடியாம கடந்தவளை பேய் தான் பிடிச்சின்னு போட்டு வணக்கு வணக்குன்னு வணக்கிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு கதையை கொண்டு வரல சாமின்னு கொண்டு வந்ததுக்கு ரெண்டு பேயை ஓட்டுறதுக்கு சாமி ஓட்டுற மாதிரி சாமி ஆட்டமா ஆடுற மாதிரி வந்து அவ வந்து உள்ள போந்து கதையவே மாத்தி விட்டாமா இன்னைக்கு.
கறி குழம்புக்கொசரம்
ஆஹ் எப்படி பாருங்க. அதனால ஆமா எப்படி இருந்துச்சு?
ஆயா கறி குழம்பு நீங்க தானே வச்சீங்க? சூப்பரா இருந்துச்சு.
செம்ம டேஸ்ட்.
நாலு தடவை தின்ட்டி அப்புறம் நல்லா தான் இருக்கும். உட்காரு சரிங்களா?
உனக்கு எழுப்புனா நான் கூட்டிட்டு வந்த பாரு.
அதனால அதனால உறவுகளை இன்னைக்கு கதை எடுக்க கிளைமேக்ஸ் வந்து வேற மாதிரி இருந்துச்சுமா. கரிசோரை பார்த்த உடனே கதையவே மாத்தி விட்டான். நாங்க என்ன சொல்றது, இதை மறுபடியும் கட் பண்ணி எடுக்க முடியாதுனால தான் அப்படியே கண்டினியூவா போட்டோம். உறவுகளே, இன்னைக்கு நடந்த வீடியோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பிடிச்சிருக்கு, பேய் பிடிச்சிருக்கு, அது பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கொண்டு போய் நிறைய இடத்துல வாட்டி வதக்கிடுறாங்க. குழந்தைங்களுக்கு வந்து உடம்பு சரியாம போயிருது, பெரியவங்களுக்கும் அந்த அடி இம்சை இதெல்லாம் மொதல் எதுவா இருந்தாலும் சரி மொதல் மருத்துவரை முறையா போய் அந்த மருத்துவர்கிட்ட காமிங்க. அதுல முடியாத ஒரு இது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை பேய் அந்த மாதிரி பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் ஒரு கோயிலுக்கு குளத்துக்கு போனாலுமே ஒரு சாமி கும்பிட்டு வந்தா அந்த மாதிரி பரவாயில்ல. அடிக்கிறங்கிற பேர்ல போட்டு அவங்களை துன்புறுத்துறது பிடிக்கிறது அந்த ஒரு விஷயம் மட்டும் ஆகாத ஒரு விஷயம். அதனால கண்டிப்பா ஆஹ் சாமி மூலியமா போய் நடக்கிற விஷயங்களும் இருக்குது, அதை நம்ம இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் அது உடம்பு துன்புறுத்தாத அளவுக்கு அவங்களை எந்த அளவுக்கு குணப்படுத்தி கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி குணப்படுத்துற இடத்துக்கு கூட்டிட்டு போங்க. அதையும் மீறினால் கண்டிப்பா மருத்துவர்கிட்ட கூட்டிட்டு போங்க, அவங்கள்ட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்தா கண்டிப்பா நல்லா இருக்கும். உறவுகளே, தொடர்ந்து வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல உள்ள பெல் பட்டனை.
தட்டி பண்ணுங்க.